Welcome to my channel. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும்.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கூடைக்கு கைப்பிடி எப்படி போடலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் சைட்லேருந்து ஏழு நாட் தள்ளி ரெண்டு முடிச்சில் ஒரு ஏதாவது ஒரு கலர் ஒயரை வச்சு கட்டிக்கிடுங்க. ரெண்டு ஒயரையும் சேர்த்து கட்டி வச்சுக்கிடுங்க. அதே மாதிரி வலது பக்க சைடில் இருந்தும் ஏழு நாட் தள்ளி ரெண்டு ஒயர் கட்டிக்கிடுங்க. நடுவில் உள்ளது வந்து பதினஞ்சு நாட் தள்ளி நடு பாகத்தில் கட்டி வச்சுக்கிடுங்க. இப்போ இது வந்து எப்படி கைப்பிடி போடலான்னு பார்ப்போம். இதே மாதிரி ஸ்கேல் எடுத்துக்கிடுங்க. ஸ்கேல் எடுத்து அஞ்சு ஸ்கேல் அளந்துக்கிடுங்க. நான் வந்து இது உள்ளே கொடுக்குற ஒயரை வந்து அஞ்சு ஸ்கேலில் நாலு ஒயர் எடுத்திருக்கேன். நீங்கள் உள்ளே கொடுக்குறதுக்கு எந்த கலர்னாலும் நாம் எடுத்துக்கிடலாம். அது வந்து வெளியே தெரியாது. நான் வந்து எல்லோ கலரில் அஞ்சு ஸ்கேல் எடுத்து கட் பண்ணிட்டேன். இதே மாதிரி நாலு ஒயர் எடுத்துக்கிடுங்க. இப்போ நம்ம கீழே ஏழாவது நாட்டில் நான் சொருகியிருக்கேன். ரெண்டு நாட் தள்ளி ரெண்டு நாட்லேயும் சேர்த்து நான் சொருகியிருக்கேன். இது வந்து நாலு ஒயர் இருக்குது. இது சமமாக இழுத்து வச்சுக்கிடுங்க. இதை ஒரு முடி போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வெளியே கொடுக்குற ஒயர் வந்து எட்டு ஸ்கேல் எடுத்துக்கிடுங்க. இந்த கூடைக்கு வந்து எட்டு ஸ்கேலில் ப்ளூ கலர் ஒன்று, எல்லோ கலர் ஒன்று எடுத்துக்கிடுங்க. அதையும் நாம் அதே ஹோலில் சொருகிக்கிடுங்க. அதையும் சொருகி ஒரே அளவாக இழுத்துக்கிடலாம். இதே மாதிரி ஒன்று போல் இழுத்து வச்சுக்கலாம். ஒரே அளவாக இருக்கட்டும். இதுதான் நாம் வெளியே பின்னுற ஒயரு. இது எப்படி பின்னுறதுன்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நடுவில் உள்ள ஒயரை நாம் எடுக்க வேண்டாம். அதை ஒரு முடி போட்டு வச்சுக்கிடுங்க. இப்போ வந்து எல்லோ கலர் ஒயரை இன்ட்டு மாதிரி நம்ம வெளியே கொடுக்குற ஒயர் அதை கவனிச்சுக்கிடுங்க பிகினர்ஸ் வந்து. இப்போ வந்து ப்ளூ கலர் ஒயரை இதே மாதிரி இன்ட்டு மாதிரி வச்சுக்கிடலாம். ஒரு ஒயர் மேலே ஒரு ஒயர் கீழே வச்சுக்கிடணும். இப்போ ப்ளூ கலர் கீழே கொண்டு வரணும். இதே மாதிரி இருக்கணும். ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு முடி போடணும். அதுக்கப்புறம் எல்லோ கலர் மேலே இருக்க பாருங்கள், அதை வந்து இடது பக்கம் கொண்டு வாங்க. இடது பக்கம் நடு பாகத்தில் கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு நடு பாகத்தில் கொண்டு வந்த ஒயருக்கு மேலே ஒரு ஒயர் இருக்குது பாருங்கள், எல்லோ கலர், அதை வந்து இடது பக்கம் கொண்டு வாங்க.
இப்போ ரெண்டு ரெண்டு ஒயர் இருக்குது. இப்போ இடது பக்கம் உள்ள ஒயரை எடுத்து மேலே வைக்கணும். அதுக்கப்புறம் ப்ளூ ஒயர் நடுவில் வருது, அதை இடது பக்கம் கொண்டு வரணும். இப்போ வலது பக்கம் இருக்கிற ஒயரை நாம் மேலே வச்சு சுற்றணும். இது வந்து ரெண்டு ஒயரில் தான் நாம் வச்சு பின்னணும். நடுவில் உள்ள ஒயரை எடுக்க வேண்டாம். ரெண்டு கலரில் போடுறதுனால ஈஸியாக புரியும். இப்போ நடுவில் உள்ள எல்லோ கலர் ஒயரை அடிபாகத்தை கொண்டு வந்துடுங்க இடது பக்கம். இப்போ ரெண்டு ப்ளூ ரெண்டு எல்லோ இருக்குது. ஒரு பக்கம் எல்லோ ஒரு பக்கம் ப்ளூ இருக்குது. இப்போ ப்ளூவை நம்ம எடுத்து மேலே வைக்கணும். பிகினர்ஸ் வந்து இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே பின்னுங்க. ஒரு டைம் ரெண்டு டைம் போட்டு பார்த்து பின்னும்போது ஈஸியாக வந்துடும். இது ரொம்ப ஈஸியான கைப்பிடி தான். நடுவில் மட்டும் ஒயர் அதிகமாக இருக்கும். வெளியே வந்து நம்ம ரெண்டு ஒயர் கொடுத்தா பின்னிக்கிட்டே வரணும். இந்த கைப்பிடி வந்து நல்லா கனமாகவும் இருக்கும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். நான் கூடைக்கு கைப்பிடி இதே மாதிரி கைப்பிடி போட்டிருக்கேன், ஒரே கலரில் போட்டிருக்கேன். இது வந்து நான் ரெண்டு கலரில் சொல்லி தரதுனால உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ எல்லோ கலரை நடுவில் இருக்குது, இடது பக்கம் கொண்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வலது பக்கம். இப்படி தான் இதே மெத்தடில் தான் நம்ம லாஸ்ட் வர பின்னணும். இப்போ நடுவில் இருக்கிற ஒயரை வலது பக்கம் கொண்டு வாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நான் பின்னிட்டு காட்டுறேன். இப்போ ரெண்டு ஒயர் ப்ளூ இருக்குது, ரெண்டு ஒயர் எல்லோ இருக்குது. இப்போ எல்லோ ஒயரை இந்த பக்கம் கொண்டு வாங்க. இப்போ ப்ளூ கலர் ஒயரை ரைட் சைடு கொண்டு வரணும். இப்போ ரெண்டு கலந்துருக்கு பாருங்கள்.
இது வந்து உருட்டு கைப்பிடி. நடுவில் கொடுக்கறதுக்கு நாம் எவ்வளோ உயர்னாலும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட துண்டு உயர் இருந்தால் கூட நடுவில் உள்ளே கொடுத்து பின்னலாம். இப்போ நடுவில் இருக்க பாருங்கள் ப்ளூ கலர், அதை வந்து ரைட் சைடு கொண்டு வருவோம். இப்போ ப்ளூ இருக்குது, இப்போ எல்லோ. இது ரொம்ப ஈஸியாக பின்னக்கூடிய கைப்பிடி தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய இன்னொரு சேனல் வந்து மா மம்மா டெய்லரிங். அதில் வந்து தையல் வீடியோஸ் பிகினர்ஸ்க்கு போடுறேன். அதையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நான் உங்களுக்கு பின்னிட்டு காட்டுறேன். போடும்போதே நடுவில் உள்ள ஒயரை இழுத்து பின்னுங்க. அப்போ தான் வந்து இந்த கைப்பிடி வந்து டைட்டாக இருக்கும். கொஞ்சம் பின்னிட்டு நடுவில் உள்ள ஒயரையெல்லாம் டைட்டாக இழுத்து வச்சுக்கிடணும். இப்போ ப்ளூ இருக்குது, அதை ரைட் சைடு கொண்டு வரணும். இப்போ ரெண்டு கலர் இருக்குது ரெண்டு பக்கமும். இப்போ ப்ளூ கலரை மேலே இப்படி வைக்கணும். இப்போ எல்லோ கலரை நான் வந்து உள்ளே கொடுக்குறதுக்கு வந்து அஞ்சு ஸ்கேலில் நாலு ஒயர் எடுத்துருக்கிறேன். வெளியே கொடுக்குறதுக்கு எட்டு ஸ்கேலில் ரெண்டு ஒயர் எடுத்துருக்கிறேன். இந்த கூடைக்கு இந்த அளவு போதும். உங்களுக்கு இதை விட கம்மியாக கைப்பிடி வேணும்னா அளவு கம்மியாக எடுத்துக்கிடுங்க. இப்போ இந்த அளவு பார்த்துக்கிடுங்க, அளவு இந்த அளவு போதும். இப்போ நாம் வந்து இன்னும் கொஞ்சம் பின்னிட்டு சொருகிடலாம்.
இப்போ இதை வந்து உள்ளே நாம் சொருகிடலாம். உள்ளே சொருகிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதே மாதிரி ஒயரை சமமாக சொருகிக்கிடுங்க. ரெண்டு பக்கமும் நம்ம ஃபஸ்ட்டு சொருகி இருக்கிறத கரெக்டாக நேராக வச்சு சொருகிக்கிடலாம். எல்லா ஒயருமே இதே மாதிரி சொருகி கட்டிக்கிடுங்க. கட்டி நாம் உள்ளே சொருகிடலாம். இந்த கைப்பிடியும் இதே மாதிரி வச்சு நம்ம ஒயரில் கட்டி சொருகிக்கலாம். இப்போ பாருங்கள், கட்டி உள்ளே சொருகியாச்சு. இதே மாதிரி இந்த ஒயரை சொருகியாச்சு. இதே மாதிரி கைப்பிடி நீங்களும் போட்டு பாருங்கள். ரெண்டு பக்கமும் இதே மாதிரி கட்டி சொருகிக்கிடுங்க. இப்போ பாருங்கள், கைப்பிடி நல்லா ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. இதே மாதிரி இன்னொரு பக்கமும் போட்டுக்கிடலாம். இதே மாதிரி நீங்களும் கூடைக்கு கைப்பிடி போட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.